மாஸ்டர்பேஷன் பண்ணக்கூடியது முதல் துவக்கம். அது ஒரு தவறான செயலுக்கு. மாஸ்டர்பேஷன் பண்ணக்கூடியவனுடைய எண்ணம் என்னவா இருக்கும்? அது யாரு மேலையா இருக்கும்?
கற்பனையில
அந்த கற்பனை எதை எதை அடிப்படையாக கொண்டு இருக்கும்? அங்க கேள்விகள் இருக்கு.
சரி.
எண்ணம் இல்லாம இந்த செயல்பாடை செய்ய முடியாது. அந்த எண்ணத்தை யார் மேல வைப்பான்? ஹராமான உறவு மேலதான் வைப்பான். எதை பார்த்து வைப்பான்?
தவறான
ஹராமான காட்சியை பார்த்தா வைப்பான். அந்த ஹராமான காட்சியை பார்க்க துவங்குறவன் எப்படி ஒரு பெண்ணை கற்பனை செய்வான்? தவறான எண்ணத்துல நிர்வாணமாகத்தான் கற்பனை செய்வான், அல்லது ஈர்ப்பாகத்தான் கற்பனை செய்வான். அப்ப அதை கற்பனை செய்யறது கூடுமா?
கூடாது.
அனுமதிக்கப்படாத பெண் அப்படி பார்க்கறது கூடுமா? அனுமதிக்கப்படாத பெண்ணை நினைக்கிறது கூடுமா? அதே மாதிரி ஒரு பெண் அனுமதிக்கப்படாத ஆணை நினைக்கிறதோ, அனுமதிக்கப்படாத பெண் நினைக்கிறதோ, ஆணை நினைக்கிறதோ, அல்லது தவறான காட்சிகளை பார்க்கிறதோ கூடுமா?
கூடாது.
கூடாது. இப்ப இந்த செயலோடு இணைந்த எல்லாமே ஹராம் தான். இது உன்னுடைய தந்தை முன்னாடி செய்வியா? உன் தாய் முன்னாடி செய்வியா? உன் மனைவி முன்னாடி கூட செய்வியா? செய்ய மாட்ட. ஏன் செய்ய மாட்ட?
ஏன்னா.
இது ஒரு அருவருக்கத்தக்க தவறான காரியம்னு உன் மனசுல எண்ணம் இருக்கு. இப்ப எப்படி அதை மார்க்கம் அனுமதிக்கும்? சயின்ஸ் அடிப்படையில் இது நல்லதா கெட்டதாங்கிற பேச்சுக்கெல்லாம் நம்ம இங்க போக வேண்டிய அளவீடே இல்லை. உனக்கு வயதை கடந்தால் திருமணம் செய்யதான் மார்க்கம் சொல்லுது. உன்னுடைய ஆசை ஹலாலா தீர்ப்பதற்கு, முழுமையான இன்பத்தில் தீர்ப்பதற்கு இறைவன் வைத்திருக்கக்கூடிய நியதி உன் மனைவி, உன் கணவன். இந்த உறவுல சரியாகுங்க. சரியாயிட்டீங்கன்னா முடிஞ்சிரும். அப்படி ஒருவேளை உனக்கு மனைவி அமைந்தும் கணவன் அமைந்தும் உன்னால உன்னுடைய விஷயத்துல திருப்தியாக முடியல, ஒரு பெண்ணுக்கு அந்த குறை இருக்கு, ஆணுக்கு ஒரு பெண்ணு குறை இருக்குன்னா ரெண்டு பேரும் அல்லாஹ் பயந்து விலகிக்கோங்க. வெளி ஹலாலான உறவை தேடிக்கொண்டு ஹலாலான உறவின் அடிப்படையில மறுபடியும் அந்த உறவை சீரமைத்துக் கொள்ளுங்க. அதான் மார்க்கம் சொல்லக்கூடிய அளவீடை தவிர நீங்க இதை போய் செய்யுங்க அதை போய் செய்யுங்கன்னு சொல்லி மார்க்கம் எங்கேயும் அனுமதி கொடுக்காது.